எதையுமே ஜாட மொழியிலே பேசி புரிய வைக்கக்கூடியங்கன்னு கேட்டிங்கன்னா இந்த ராசிக்காரங்க தாங்க. பெரும்பாலும் ஓடுற நதி மாதிரி இவங்க மனசு ஏதாவது ஒன்று தேடி ஓடிக்கிட்டே இருக்குன்னு சொல்லலாங்க. பெரியவங்க சின்னவங்க எந்த ஒரு வித்தியாசமும் கிடையாது. எல்லாருமே மதிக்கக்கூடியவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த ராசிக்காரங்க தான். ஒருத்தர் கஷ்டம்னா தனக்கே நேர்ந்த மாதிரி ஓடி போய் உதவி செய்யக்கூடிய குணம் கொண்டிருக்கக்கூடியவங்களும் இந்த ராசிக்காரங்க தான். இவங்க பெருசாக அதிகமாக இந்த காசு பணத்தெல்லாம் எதிர்பார்க்க மாட்டாங்க. எங்கே போனாலும் மதிப்பு மரியாதை தான் எதிர்பார்த்து நிற்பாங்க. அதில் எள்ளளவு குறைஞ்சாலுமே மதிப்பு தராத இடத்துல தலை வச்சு கூட படுக்க மாட்டாங்கன்னு சொல்லலாங்க. இந்த ராசிக்காரங்க பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் உள்ளுணர்வுங்கிறது பேசும். அதிக தெய்வ பக்தி கொண்டிருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. தெய்வ அம்சம் நிறைஞ்சிருக்கக்கூடியவங்க இந்த ராசிக்காரங்க தான். நிறைய பேத்துக்கு பொறுத்த வரைக்குமே இந்த ராசியில் பிறந்தவங்க கனவு மூலமா பல விஷயங்கள் காட்டி தரக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த ராசிக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்கும். அவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா மீன ராசி அன்பர்கள் தாங்க. குரு பகவான ராசி அதிபதியை கொண்டிருக்கக்கூடிய இந்த மீன ராசி அன்பர்கள் பொறுத்த வரைக்குமே வாழ்க்கையில நிறைய பாதிப்புங்கிறது இந்த நேரம் நீங்க சந்திச்சுக்கிட்டே தான் இருக்கிறீங்க. குடும்ப வாழ்க்கையிலும் சரி, வெளியிலும் சரி, ஒரு நிம்மதி இல்லாத சூழ்நிலை. குழந்தைகள் வழியிலேயாவது நல்ல பலன் கிடைக்குமான்னு பார்த்தா நாளுக்கு நாள் குழந்தைகள் வழியிலையும் பிரச்சனைங்கிறது கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. சொந்த பந்த வகையில் அதுவுமே இந்த தாய் வழி சொந்தத்தில் படாத பாடுபட்டுட்டே இருக்கிறீங்கன்னு சொல்லலாங்க. நிறைய அவமானங்கள் நீங்கள் சந்திச்சுட்டே இருக்கிறீங்க. எந்த ஒரு நிலையிலையும் ஒரு நல்ல மாற்றம் இல்லைங்கிற ஒரு ஆதங்கம் தான் பெரும்பாலும் மீனராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குது. அதுவுமே இந்த ஏழரை சனி காலத்தில் நீங்கள் பெரும்பாலும் படாத பாடுங்கிறது இருந்துக்கிட்டே தான் இருக்குது. இனி வரக்கூடிய நாட்களாவது சிறப்பாக அமையுமாங்கிறது பலருடைய ஏக்கம். அதுவுமே இந்த புரட்டாசி மாசத்துல பொறுத்த வரைக்குமே நீங்கள் கும்பிடாத சாமி இல்லை, பெருமாள் வழிபாட்டையும் செஞ்சு பார்க்குறீங்க. நிறைய பேர் பொறுத்த வரைக்குமே தெரியும், புரட்டாசி மாதம் சொன்னாலே பெருமாள் வழிபாட்டுக்குரிய மாதம் தான். பெருமாளுக்காக விரதம் இருக்கக்கூடியவங்களும் இந்த மாசத்துல நிறைய பேர் இருக்கிறீங்கன்னு சொல்லலாங்க. அந்த வகையில மீன ராசி அன்பர்களுக்கு இந்த புரட்டாசி மாசத்துல எப்படிப்பட்ட பலன் கிடைக்க போகுது? பெருமாள் உங்க வாழ்க்கையில பல பிரச்சனையை தீர்க்கக்கூடிய வாய்ப்பை தரப்போறாரா? எந்த விஷயம் எல்லாமே உங்களுக்கு சாதகம், எந்த விஷயத்துல நீங்க கவனம் கொடுக்கணும், இது எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்க பாக்குறீங்கிறத மறக்காம சொல்லிட்டு போங்க. தொடர்ந்து உங்க வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்க சந்திக்கக்கூடிய நபரா இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியா தீர்வு காண நீங்க விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்குங்க, புரட்டாசி மாசம் சொன்னாலே பெருமாளுக்குரிய ஒரு மாதம் தான். பெருமாள் வழிபாட்டை இந்த நேரத்தில் செய்யக்கூடியவங்களுக்கு பல அற்புதம் நடக்கும். ஏன்னா யம தர்மராஜனுடைய கோரை பற்களிலிருந்து தோன்றிருக்கக்கூடிய மாதம் தான் இந்த புரட்டாசி மாசம். புரட்டாசி மாசத்துல யாரெல்லாம் பெருமாளுக்காக விரதம் இருந்து வழிபாடு செய்யறாங்களோ அவங்களுக்கு யம பயம் நீங்கிறது மட்டும் இல்லாம வாழ்க்கையில பல துன்பங்கள் நீங்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். தார தோஷம், கலத்திர தோஷம் உள்பட பல்வேறு தோஷத்தை நீக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த புரட்டாசி மாசத்துல பெருமாள் வழிபாடு செய்யக்கூடியவங்களுக்கு கிடைக்குங்க. அதனால வாழ்க்கையில உங்க ஜாதக ரீதியாகவும் சரி பல தோஷம் நீங்க உணரக்கூடியவங்களா இருந்தா நீங்க தாராளமா பெருமாளுக்கு நீங்க சனிக்கிழமை நாட்களில் விரதம் இருந்து வழிபாடு செய்யலாம். பெரும்பாலும் எல்லாராலையும் திருப்பதி ஏழுமலையான தரிசனம் செய்யக்கூடிய பாக்கியங்கிறது கிடைக்காது. தரிசனம் செய்யக்கூடியவங்க ஒரு பாக்கியசாலிங்கன்னு சொல்லலாம். இப்படிப்பட்ட நேரத்துல நீங்க சனிக்கிழமை நாட்களில் விரதம் இருந்து ஒரு நபருக்காவது அன்னதானம் இடக்கூடியவங்களுக்கு அந்த திருப்பதி ஏழுமலையான உங்க வீட்டுக்கு வரக்கூடிய பாக்கியங்கிறது கிடைக்கும். உங்க வாழ்க்கையில பல பிரச்சனை நிவர்த்தி ஆகக்கூடிய வாய்ப்புங்கிறது கிடைக்குங்க. அதனால மறக்காம மீனராசி அன்புகள் நீங்க வீட்டு பூஜை அறையிலும் சரி, நீங்க பெருமாள் கோவிலுக்கும் சரி, தொடர்ந்து மாலை நேரங்களில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய பாருங்க. பெருமாளுக்கு நிவேதனம் செஞ்சு ஒரு நபருக்காவது அன்னதானம் விட பாருங்க. நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டு. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மீனராசி அன்புகள் இந்த புரட்டாசி மாத காலகட்டங்களில் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னா, மாத தொடக்கத்திலேயும் உங்க ராசிநாதன் குரு பகவான் 4ஆம் இடத்துல இருக்கிறார். ஏழரை சனியில விரயச்சனியோட ஆதிக்கம் நடந்துட்டு இருக்கிறதால ஏற்கனவே கட்டுக்கடங்காத செலவுங்கிறது இருக்குது. மனசுல ஏகப்பட்ட ஆசை இருந்தாலுமே நிறைவேற்ற முடியாம ஒரு வாடிட்டு இருக்கிறீங்கன்னு சொல்லலாங்க. எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் எதிர்கொள்ள முடியல. துணிச்சலோட செயல்பட்டவங்களுக்கு ஒரு பிரச்சனை இருந்தா கூட அதுக்கு மாற்று ஒரு விஷயம் வச்சிருக்கக்கூடிய உங்களுக்கே இந்த நேரம் பல வழியிலையும் விழிப்பிதிங்க தான் நிக்கிறீங்க. என்ன ஈடேற முடியாம நிறைய தடுமாற்றங்கிறது இருக்குது. மனசுல எவ்வளவு ஆசை இருந்தாலும் செயல்படுத்த முடியல. அப்படிப்பட்ட உங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள்ல நல்ல மாற்றம். அதுவும் இந்த புரட்டாசி மாசத்துல உங்க எண்ணெய் ஈடேறக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. தொழில் உத்தியோகத்தை எடுத்துக்கிட்டாலும் சிறப்பான நேரம் தான். இந்த நேரம் புதன் பகவானுடைய அமைப்பை பொறுத்த வரைக்குமே நிறைந்த தன லாபத்தை தரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால முயற்சியை கைவிட்டுறாதீங்க. தொழில் முன்னேற்றம் சிறப்பாக இருக்கும். வேலைன்னு எடுத்துக்கிட்டாலுமே சம்பள உயர்வு கிடைக்கும். மனசுல ஒரு சந்தோஷம் தரக்கூடிய வாய்ப்பு ஏற்பட போகுது. என்னைக்கோ குறைஞ்ச விலைக்கு வாங்கி போட்ட இடம் எல்லாமே இப்ப நல்ல விலைக்கு விற்கும். அதனால லாபம் கிடைக்கும். தாயோட உடல்நலத்துல பாதிப்பு சந்திச்சவங்களுக்கு கூட அதை நீங்குங்க. நிறைய பேருக்கு கல்யாணம் சம்பந்தப்பட்ட முயற்சி கொடுத்துருப்பீங்க. நல்லபடியா வரன் வர மாதிரி வந்து வாசப்படிக்கு வரைக்கும் வந்துட்டு அது பின்னாடி போயிருக்கும். நிறைய பேருக்கு இந்த திருமண முயற்சி எல்லாமே மனசுல ஒரு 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 ஏமாற்றத்தோட காத்திருக்கக்கூடியவங்க கொஞ்சம் அதிகமாக இருந்திருப்பீங்க. அவங்களுக்கு திரும்பி போன வரன் எல்லாமே மறுபடியும் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கல்யாண முயற்சி சிறப்பாக முடியக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்க ராசநாதன் மட்டுமில்ல, தொழில் ஸ்தானத்துக்கு அதிபதியும் அவராக இருக்கிறதால உச்சம் பெற்றிருக்கிறது இந்த புரட்டாசி மாசத்தை பொறுத்த வரைக்குமே அற்புதம் தான். எதில் எடுத்தாலும் வெற்றி கிடைக்கும். எதிர்பார்க்கறது நடக்கும். வருமானம் உயரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால முயற்சி கைவிட்டுறாதீங்க. ஏழரை சனிங்கிறதால கொஞ்சம் சிரமம் இருக்குந்தான். ஆனா சிந்தனை சிறப்பா வச்சிருக்கணும். செய்யற வேலையில கவனம் கொடுத்தீங்கன்னா சிறப்பா இருக்குது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தொடக்கூடிய காரியம் எல்லாமே வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. கும்பராசியில சந்திரிக்கக்கூடிய சனி இந்த மாதம் முழுவதுமே வக்கரத்துல இருக்கிறாங்க. இந்த வக்கரம் நன்மை தீமையும் கலந்து தரக்கூடிய நேரமா இருந்தாலுமே உங்க ராசிக்கு சனி பகவான் லாபாதிபதியாகவும் அமைகிறாரு, விரையாதிபதியும் அமைகிறாரு. அதனால சிந்தித்து செயல்பட்டீங்கன்னா நல்லபடியாக தான் முடியும். ஒரு செலவு வரக்கூடிய ஒரு நேரம் தான். நீங்க என்ன செய்யணும்? சுப செலவா மாத்திக்கணும். கொடுக்கல் வாங்கல கவனமா இருந்துக்கணுங்க. நம்பிக்கை இல்லாதவங்க கிட்ட கொஞ்சம் என்னதான் பேசினாலும் இந்த நேரம் நீங்க இந்த பணம் கொடுக்கல் வாங்கல கவனமா இருந்துக்கங்க. மற்றபடி சிறப்பா இருக்குது. வெளிநாடு செய்யக்கூடிய முயற்சி எடுத்துக்கிட்டீங்கன்னா கொஞ்சம் தாமதத்தை ஏற்படுத்தி தான் நடக்கும். இந்த நேரத்துல சனி பகவான் வழிபாட்டை மறந்துடாதீங்க. பெருமாள் கோவிலுக்கு போறீங்கல்ல, அதே மாதிரி சிவ ஆலயத்துக்கு போங்க. சிவ ஆலயத்துல இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவானுக்கு எள்ளெண்ணெயில தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய பாருங்க. நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும். தொழில் வியாபாரம் எடுத்துக்கிட்டாலுமே இந்த நேரம் சிறப்பு தான். கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்க, அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்க எல்லாருக்குமே சிறப்பாக தான் இருக்குது. மாணவர்களுக்குமே தேர்வுல வெற்றி பெறக்கூடிய நேரம். பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வருமானம் இந்த நேரம் கொடுத்தாலுமே சேமிக்க முடியாத அளவுக்கு தாங்க இருக்குங்க. ஏன்னா செலவு கொஞ்சம் இந்த நேரம் அதிகம் தான். குடும்ப வாழ்க்கைன்னு வர்றப்ப பொதுவாகவே மீனராசி அன்பர்களுக்கு ஏழரை சனியோட காலகட்டங்கள் இருக்கிறதால ராகு இணைஞ்சிருக்கிறது.
ஆரோக்கிய விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க. கற்பனையான கவலை மனசுலங்கிறது வேண்டாம், அதை முதல்ல நீக்க பாருங்க. திருமண வயசுக்காரங்களுக்கு இந்த நேரம் சிறப்பா இருக்குது. எதையுமே தீர விசாரிச்சு செய்ய பாருங்க, தீர விசாரிச்சு முடிவெடுக்க பாருங்க, சிறப்பா இருக்குது. கணவன் மனைவிக்குடைய ஒற்றுமை இந்த நேரம் சிறப்பா இருக்குது. அதுல எந்த பாதிப்புமே இல்லை. ரெண்டு பேருமே சேர்ந்து எடுக்கிற முடிவு சிறப்பா இருக்கும். வேலைன்னு வர்றப்ப வக்கரகதியில சனி பகவானும் ராகுவும் இந்த நேரம் இணைஞ்சிருக்கிறதால சுப பார்வையால பாக்குறது வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்துல நல்ல மாற்றம் தருங்க. சம்பள உயர்வு, பதவி உயர்வு, வேலை இல்லாமல் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் முயற்சி செஞ்சா வேலை கிடைக்கிறது. சின்ன முயற்சி கொடுத்தா கூட நல்ல வேலை கிடைக்கும். அதனால முயற்சி கைவிட்டுறாதீங்க. தொழில் வியாபாரம் எடுத்துக்கிட்டா சனி பகவானுடைய ஆட்சி வீடான கும்பராசியில ராகு சேர்ந்து ராசிநாதனாகிய குரு பகவானுடைய சுப பார்வை கிடைக்கிறது உங்க ராசிக்கு முன்னேற்ற சிறப்பு தான். தொழில் கூட்டாளி வகையில மட்டும் கொஞ்சம் இந்த நேரம் குழப்பத்தை தருவாங்க, எதிர்கருத்து வைப்பாங்க. அந்த விஷயத்துல கவனமா இருங்க. லாபம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல பங்கிட்டுக்கிறதா இருக்கட்டும், கொஞ்சம் மனஸ்தாபம் ஏற்படுறதா இருக்கட்டும் இந்த நேரம் இருக்கும். அதனால கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏற்றுமதி துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்க, வெளிநாடு சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு எல்லாம் இந்த நேரம் பெருசா சிரமம் இல்லை, பாக்கி எல்லாமே வசூலாகும். கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் வாய்ப்பு வர மாதிரி வந்து கை நழுவி போயிருங்க. கொஞ்சம் பார்த்து இருந்துக்கங்க. வாய்ப்பு சரியா பிடிச்சுக்க பாருங்க. எதிர்பார்க்குற அளவுக்கு வருமானம் இல்லைனாலுமே ஓரளவு சமாளிக்கலாம். வெளிநாடு சம்பந்தப்பட்ட வாய்ப்பு சிறப்பாக இருக்குது. அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் கட்சியில நம்பிக்கை பெருசா இருக்காதுங்க, நம்பிக்கை குறையும். அதனால கொஞ்சம் கவனமா இருங்க. எங்க பேசினாலும் கொஞ்சம் பேச்சுல கவனமா இருக்கணும். மாணவர்களுக்கு இந்த நேரம் அற்புதம் தாங்க. படிச்சது எல்லாமே மறந்து போயிடும். அதனால கொஞ்சம் கவனம் கொடுக்கணும். படிக்கிறப்பயே மனசு ஒருநிலைப்படுத்தி படிக்க பாருங்க, சிறப்பா இருக்குது. புத்தகத்தை கையில் எடுத்தாலே இந்த சோர்வு, இந்த சோம்பேறித்தனம் பண்றது வேண்டாங்க. இந்த நேரம் படிப்புல கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க, உடல்நலத்துல கவனம் கொடுக்க பாருங்க. நீங்க விட்டதை பிடிக்கலாம், நல்ல மதிப்பெண் பெற முடியும். அதுக்கு நீங்க முயற்சி கொடுக்கணும். விவசாயத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பு தான். உழைப்புக்கேற்ற விளைச்சல் கிடைக்கும். கால்நடை பராமரிப்புல கொஞ்சம் செலவு இருக்கிறதுனால கால்நடைகளோட உடல்நலத்துல கவனம் கொடுக்க பாருங்க. பழைய கடன் பிரச்சனை தான் உங்களுக்கு பாதிப்பை தவிர புதுசாக நீங்கள் கடன் ஏற்காமல் இருந்துட்டாலே போதும், சிறப்பாக இருக்குது. பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் தினசரி என்ன வேலை செஞ்சுட்டு வரீங்களோ அதில் கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருங்க. வெளியில வேலைக்கு போகக்கூடியவங்களா இருந்தாலுமே அடிக்கடி விடுப்பெடுக்கிறது வேண்டாம். உடல் நலத்துல கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. குடும்பத்திலும் சரி, சொந்த பந்த வகையிலும் சரி, கொஞ்சம் அனுசரித்து நடந்துக்க பாருங்க. ஏன்னா உங்க மனசை புரிஞ்சுக்க மாட்டாங்க, காயப்படுத்திக்கிட்டே தான் இருப்பாங்க. அவங்க நிலையில கவனம் செலுத்துறதை விட அவங்க குடும்ப வாழ்க்கை, தொழிலில் கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க, நிம்மதிங்கிறது கிடைக்கும். அதே மாதிரி பணத்தை, கை பணத்தை கொஞ்சம் எண்ணி எண்ணி தான் செலவு செய்கிற மாதிரி இருக்கும். மனசுல 1000 ஆசை இருந்தாலும் இந்த நேரம் நிறைவேற்ற முடியாதுங்க. கொஞ்சம் செலவுங்கிறது ஒன்று போனால் ஒன்று இருக்கும். அதனால மனசை கொஞ்சம் கட்டுப்படுத்திக்கங்க. இனி கொஞ்சம் காலம் தான், வரக்கூடிய நாட்களில் சிறப்பாக இருக்கும். நீங்கள் செய்யக்கூடிய வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா நிதானம் கொடுக்கணும், பொறுமையாக இருக்கணும். மற்றவங்களோட பழகிறப்போ உணர்ச்சி வசப்படக்கூடாது. உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் கொடுக்கணும். இந்த விஷயத்தை செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச வரைக்குமே இந்த மாதம் முழுவதுமே பெருமாள் வழிபாடு மாதிரி கந்தவேல் முருகனுடைய வழிபாட்டையும் மறந்துடாதீங்க. தொடர்ந்து நட்சத்திர ரீதியை பார்த்தீங்கன்னா மீனராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னா, பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் யோகம் தாங்க. கொஞ்சம் அலைச்சல் தரக்கூடிய ஒரு நேரம் தான் இருந்தாலும் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. உடல்நலத்துல முன்னேற்றம் ஏற்படக்கூடிய நேரம், அதிர்ஷ்ட வாய்ப்பு இருக்குது. வேலையில பிரச்சனை இல்லை.
செய்யக்கூடிய தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்கும். வேலைக்கு முயற்சி செஞ்சாலுமே நல்லபடியாக வேலை நடக்கும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கும். பெரிய மனிதருடைய தொடர்பு சிறப்பாக இருக்குதுங்க. தெய்வ அருளும் கூடவே இருக்குது. அதனால நீங்கள் எதிர்பார்க்கறது நடக்கும். பண விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. மற்றபடி இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான நேரம் தான். நீங்கள் குரு பகவான் வழிபாட்டை மறந்துடாதீங்க. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு வாழ்க்கையோட அர்த்தங்கிறது என்னங்கிறது நிறையவே தெரிஞ்சிருக்கிறீங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கு நன்மை தான். பெரும்பாலும் இந்த நேரம் பெருசாக தாக்கங்கிறது இல்லை. அதிகப்படியான கஷ்டம் நெருங்காது. ஏன்னா இந்த நேரம் உங்களுக்கு பொறுத்த வரைக்குமே சூரியனோட அமைப்பு பொறுத்த வரைக்குமே இடமாற்றம் சம்பந்தப்பட்ட விஷயம் உண்டாகும். உங்க வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். புதுசா இடம் வீடு வாங்கக்கூடிய முயற்சி சிறப்பா இருக்குது. வீடு கட்டுறதுக்கான ஒரு பணம் கேட்டிருந்தாலுமே கிடைக்கும். எதிர்ப்பு, போட்டி, பிரச்சனைங்கிற நிலைமை மாறுது. ரொம்ப நாளா இருந்த பல பிரச்சனை தீருது. மறைஞ்சிருந்த உங்க செல்வாக்கு வெளிச்சத்துக்கு வரக்கூடிய நேரம். அதனால நீங்க எங்க போனாலும் மதிப்பு மரியாதை கிடைக்கும். தொந்தரவுங்கிறது எந்த வகையிலும் இல்லை. பொறுப்பு பதவி இந்த நேரம் கூடுதலாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நீங்க குலதெய்வ வழிபாட்டை மறந்துடாதீங்க. குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு ரொம்ப முக்கியம். ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு நிதானம் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. பண உதவி கேட்டால் கிடைக்கும். எதிர்ப்பு போட்டி உங்களுக்குமே இல்லை. வேலையிலையும் நல்ல மாற்றம் தான். எடுக்கிற வேலை நல்லபடியாக முடியும். போராட்டமாக போயிட்டு இருந்தவங்க வாழ்க்கையில ஒரு நல்ல முன்னேற்றம் காத்திருக்குது. குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்கக்கூடியவங்களுக்கும் நல்ல தகவல் கிடைக்குங்க. வர வேண்டிய பணமும் கிடைக்கும். இந்த நேரம் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு தொழில் வியாபாரம் சிறப்பாக தான் இருக்குது. நீங்க பெருமாள் வழிபாட்டை மறந்துடாதீங்க. பெருமாள் வழிபாடு செய்ய செய்ய நீங்க நினைச்சது எல்லாமே நடக்க ஆரம்பிக்கும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல மீன ராசி அன்பர்களுக்கு இந்த புரட்டாசி மாத காலகட்டங்கள்ல எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே.